ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று நவம்பர் 16 ஞாயிற்றுக்கிழமை. பகவான் ரமண தத்துவம் பாமரனுக்கும் படித்தவனுக்கும் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். பகவான் ரமண மகரிஷியின் ஆத்ம தத்துவம் படித்தவனுக்கும் பாமரனுக்கும் எளிய தத்துவம், தனித்துவமான பொதுவான தத்துவம். மிகவும் எளிமையாக இருப்பதால் தான் அதை நாம் புரிந்து கொள்வது கடினமாக உள்ளது. எளிமையான நம்மை மிகவும் சிக்கலாக்கி கொண்டு விட்டோம். அதுதான் பிரச்சனை. நம்மை விட்டு நாம் வெகு தூரம் விலகிவிட்டோம். நம் இருப்பை விட்டு வெகு தூரம் தள்ளி வந்து விட்டோம். இருப்பினும் தன் வீட்டை யாராவது மறக்க முடியுமா? வீடு திரும்ப நினைப்பவர்களுக்கு அது சாத்தியமே, அது மிக சுலபமே. எனவேதான் பகவான் ஆத்ம வித்தை அதிசுலபம் என்று நமக்கு நம்பிக்கை ஊட்டுகிறார். ஒரு நாள் பகவான் புத்தர் சீடர்கள் முன் வந்து அமர்ந்து தான் வைத்திருந்த சிறிய துணியில் சில முடிச்சுக்களை போட்டார். பிறகு சீடர்களை பார்த்து, யாராவது இந்த முடிச்சுகளை அவிழ்க்க முடியுமா என்று கேட்டார். ஒரு சீடன் எழுந்து, சுவாமி, முடிச்சு எப்படி போடப்பட்டுள்ளது என்பது தெரிந்தால்தான் அதை அவிழ்க்க முடியும் என்று சொன்னான். ஆம், துணி அதே துணிதான், அதில் உள்ள முடிச்சுகள் அதை சிக்கலாகிவிட்டது. எவ்வாறு முடிச்சு போடப்பட்டுள்ளது என்பதை பார்த்து அவிழ்த்தால்தான் துணி பழைய நிலைக்கு திரும்பும் என்று உபதேசித்தார் புத்தர். புத்தர் கையில் இருந்த துணி எப்போதும் துணிதான். முடிச்சு விழ முன்பும் முடிச்சு விழுந்த பின்பும் முடிச்சு அவிழ்க்கப்பட்ட பின்பும் துணியில் எந்த மாற்றமும் இல்லை. அது எப்போதும் துணிதான். உலகில் நீ யாராயினும், படித்தவனோ பாமரனோ, நீ அதுதான். பகவான் ரமண மகரிஷி கூறுகிறார், நீ எப்போதும் வேதங்கள் கோஷிக்கும் அது நீ எனப்படும் ஆத்மஸ்வரூபமாகவே இருக்கிறாய். படித்தவன் பாமரன், ஏழை பணக்காரன், முதலாளி தொழிலாளி, ஞானி அஞ்ஞானி, குரு சிஷ்யன் என எல்லா இரட்டைகளிலும் பேதமற்று விளங்குவது இறை சொரூபமான ஆத்மா. அது ஒன்றே. ஒருவன் தன்னை பெரிய பணக்காரனாக எண்ணி இருமாப்பு கொள்கிறான். மற்றொருவன் தான் ஏழையாக பிறந்துவிட்டோமே என்று ஏங்கி தவிக்கிறான். ஒருவன் தான் எல்லா சாஸ்திரங்களையும் கற்ற பண்டிதன் என்று ஆணவம் கொண்டு திரிகிறான். மற்றொருவனோ தான் கல்வி கற்க முடியாத கபோதி ஆகிவிட்டோமே என்று கவலை கொள்கிறான். இரண்டுமே கற்பனைகள்தான். இவ்வாறாக ஒவ்வொருவரும் தங்களை கற்பனையாக நினைத்து நினைத்து மனதை கல்லாக்கி கொண்டு விட்டார்கள். கல்லை சுமந்து திரிகிறோம். இந்த பொய்யான கற்பனை உணர்வுகளே ஒருவரை மற்றொருவரிடமிருந்து பிரிக்கிறது, பேதப்படுத்துகிறது.
கல்லான கடினமான நெஞ்சு கரைந்து உருகி நம்முடைய ஆதி இயல்பான எண்ணங்களற்ற ஆத்ம நிலைக்கு திரும்ப வேண்டும். அருணகிரிநாதர் கந்தர் அனுபூதியில் நெஞ்சக் கனகல்லும் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கு என்று முருகப்பெருமானிடம் கல் நெஞ்சம் கரைந்துருக வேண்டுகிறார். பகவானுடைய உபதேசம் எதிர்மறையாக கருதப்படும் கற்றவன் கல்லாதவன், பணக்காரன் ஏழை, குரு சிஷ்யன் எல்லோருக்குமான பொதுவான எளிய உபதேசமாகும். பகவான் கூறுவதெல்லாம் தான் எதுவென்று தன்னை பாவித்து இருக்கின்றானோ அந்த எண்ணங்களை விடுத்து தன்னை யார் என்று காண்பது ஆன்மீகம் என்று பணிக்கிறார். அது புதிதாக ஏதோ அடையப்படுவதில்லை. நம்மில் சேர்ந்துள்ள நல்ல கெட்ட நினைவுகளை நம்மிலிருந்து அகற்றி நம் ஆத்மாவை சுத்தம் செய்து கொள்வதே எல்லாம் என்று உபதேசிக்கிறார். புதிதாக ஏதாவது அடைவது என்றால் அதற்கு நாம் பிரயத்தனம் பண்ண வேண்டும், முயற்சி எடுக்க வேண்டும். ஆனால் நாம் நம்மை அறியாமல் நம்மேல் ஏற்றிக்கொண்ட சுமையை இறக்கி வைப்பது எல்லோருக்கும் சுலபமானது தானே, இயல்பானது தானே, சுகமானது தானே என்று பகவான் நம்மை பார்த்து கேட்கிறார். சுமந்து கொண்டிருக்கும் ஒருவன் எப்போது தன் சுமை இறங்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பான். நம்முடைய தவறான கற்பனைகளிலிருந்து விடுபடுவதுதான் எல்லா ஆன்மீக சாதனைகளும். தத்துவம் தெரியாத அத்தனையுட்டாய் தத்துவம் இதுவென் அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.